காம இச்சையை அதிகம் காணப்பட்டு அதன் மூலியமாக திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை இழக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னாதிபதி போயிட்டு எட்டாம் இடத்தில் அமர்வது, புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று ஏதோ ஒரு ராசியில் இருப்பது, அது பார்வையாக இருந்தாலும் சரி சேர்க்கையாக இருந்தாலும் சரி. அப்போ ராசியிலையும் அம்சத்துலேயும் அதே போல் புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று இருப்பது. இந்த ஜாதகர் குரு என்பவர் வந்து ஒரு ஜாதகரை குறிக்கும். அந்த குருவினுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் இருந்தால், இல்லை குரு வந்து நீசம் பெற்றிருந்தால், குரு வந்து வக்ரம் பெற்றிருந்தால், குரு வந்து கெட்டு இருந்தால், அவர் வந்து இந்த காம இச்சையை சமாளிக்கக்கூடிய தன்மை இல்லாமல் அதை அதிகப்படுத்தி இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இந்த பிரபஞ்ச வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடிய தன்மையில் அவருடைய ஜாதக அமைப்பு அமையுன்றதை உறுதியாக சொல்லலாம்.